கனடாவில் வீடுகளில் இருந்து அவசரமாக வெளியேற்றப்பட்ட குடும்பங்கள் பின்னணி தொடர்பில் சர்ச்சை. கனடா மொன்றியலின் நோட்ரே-டேம்-டி-கிரேஸ் பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் பாதுகாப்பு பிரச்சினைகள் தொடர்பில் புதிய சர்ச்சையொன்று வெடித்துள்ளது. அங்கிருந்த குடியிருப்பாளர்கள் தற்காலிகமாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். அவர்கள் வெளியேறுவதற்கு பல மாதங்களுக்கு முன்பே குடியிருப்பில் கடுமையான பாதுகாப்பு பிரச்சினைகள் இருப்பது குறித்து உரிமையாளருக்கு தெரியும் என அவர்கள் கூறுகிறார்கள். கடந்த நவம்பர் மாதமளவில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு பொறியியல் அறிக்கை கட்டிடம் பாதுகாப்பற்றது என விவரித்திருந்தது. குறித்த குடியிருப்பில் வெப்பமூட்டும் பிரச்சினைகள் தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டது. இந்நிலையில் அங்கு கடுமையான பாதுகாப்பு பிரச்சினைகள் இருப்பதாக கூறி குடியிருப்பாளர்கள் அனைவரும் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என குறித்த அறிக்கை பரிந்துரைத்தது. எனினும் இந்த அறிக்கை 2 மாதங்களுக்கு முன்னரே தமக்கு காண்பிக்கப்பட்டதாக வாடகைதாரர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இந்த நிலைமை ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவும் யாரும் தங்கள் வீட்டை இந்த வழியில் இழக்கக்கூடாது எனவும் மொன்றியல் மேயர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த சொத்தை 2025ஆம் ஆண்டே தாம் வாங்கியதாகவும் அதன் பின்னரே பல நீண்டகால சிக்கல்களை கண்டறிந்ததாகவும் கட்டிட உரிமையாளர் தெரிவித்துள்ளார். முதலில் பிரச்சினைகள் தீவிரமானவை அல்ல எனவும் பின்னர் சரி செய்யப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டதாக நிறுவனம் கூறியுள்ளது. ஆனால் மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என அறிக்கை தெளிவாக கூறியது. இப்போது வெளியேறிய குடியிருப்பாளர்கள் நகரத்தால் வழங்கப்பட்ட ஒரு விடுதியில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் எப்போது வீடு திரும்ப முடியும் என்பது விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.